மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam ஒரு நீண்ட ஆன்மீக பாதையை கடந்து வருவதற்கு நீங்கள் தான் காரணம். மாயன் மயம் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே வரீங்க. காரணம், திருத்தணி அருகே நான் கட்டிய அந்த ஆலயம் முழுமை பெறுவதற்கு மீனராசியிலே இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நீங்கள் ஒரு காரணம். அந்த சனீஸ்வர பகவானுடைய முழுமையான ஆசீர்வாதம் அருளும் உங்களுக்கு மீனராசி இருக்கின்ற அனைவருக்குமே கிடைக்கணும். காரணம், இந்த மீனராசிக்காரர்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்க பண்ணிட்டு வரீங்க, அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு ஆன்மீக பாலம் என்றே சொல்வேன். அந்த வகையில் மீனராசி பொறுத்த வரைக்கும் நம்ம குரு பயிற்சியை பார்த்தோம், சனி பயிற்சியை பார்த்தோம், ராகு கேது பயிற்சியெல்லாம் பார்த்துட்டோம். ஆனால் இத்தனை பயிற்சியிலையும் கிடைக்காத ஒரு முழுமையான பலன் எதுன்னு பார்த்தா என்னுடைய ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சு செவ்வாயினுடைய பயிற்சி. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கல. அதுக்கு என்ன காரணம்? மற்ற கிரகங்களுடைய கெடுபலன் நம்மளால் தடுக்க முடியல. அதுக்கு என்ன காரணம் பார்த்தா செவ்வாய். செவ்வாய் மட்டும் ஒருவனுக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் அது வருவாய் தான் தரும், நல்ல மாற்றத்தை தான் தரும், எதையும் தாங்குகின்ற ஒரு மனோ திடத்தை தான் தரும். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் பயிற்சி குறுகிய காலமே இருந்தாலும் கூட நம் வாழ்வையே புரட்டி போடுகின்றது. மாயன் மயலை தொடர்ந்து நான் இனி சொல்ல போகின்றேன். உங்களுடைய அன்பும் அருளும் ஆதரவும் எனக்கு வேணும். செவ்வாய் என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அதிகமான ஒரு காரகத்தன்மை உள்ளவன், சகோதர சகோதரிகளுடைய காரகத்தன்மை உடையவன். அது மட்டும் கிடையாதுங்க, பூமிகாரகன், இரத்தகாரகன், அதிகாரம் படைத்த பதவியில் அமர்வுக்கான ஒரு காரகத்தன்மை உள்ளவன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அத்தனை காரகத்தன்மை உடைய அந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான பயிற்சி நடைபெறுகின்றது. அது எப்படி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனத்தில் இருந்து மீனராசியிலே இருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகின்றார். குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட இது மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஏழரை சனியினுடைய தொடக்கம், அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, ஒரு தொடக்கம் சரியாக இருந்து விட்டால், கவனமாக இருந்து விட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த இழப்பும் நமக்கு வராது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நான் தொடர்ந்து ஜோதிடம் சொல்லி வரேன். கவனமாக கேட்டு வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால், குரு பகவான் என்று சொல்ல குரு ரெண்டாம் இடத்துல அற்புதமான பலம், அதுவும் சுபபலத்தோடு இருக்கிறார். அந்த இரண்டாவது இடம் பலம் பெற்று இருப்பதனால என்னெல்லாம் ஒரு பாக்கியம் பாருங்களேன். குடும்பம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல், பொருளாதார முன்னேற்றம், அதில் இருந்து வந்த தடை பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைகின்ற தன்மை எல்லாமே நன்னாகவே இருக்குங்க. அதோடு செவ்வாயும் துணை இருப்பதனால வருவாய்க்கு பஞ்சமே இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் சென்ற மாதப்பட்ட வேதனைகளாக இருந்தாலும் கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அவமானங்களாக இருந்தாலும் சரி, அத்தனையும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் பயிற்சி. அது மட்டும் கிடையாது, வண்டி வாகனங்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும், அந்த வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கும், வண்டி வாகனங்களினால் ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்வதற்கும் ஒரு சரியான காலகட்டம் இந்த செவ்வாய் பயிற்சி. அரசு துறையில், அதாவது காவல்துறையாக இருந்தாலும் சரி, நீதித்துறையாக இருந்தாலும் சரி, பலம் படைத்த எந்த இராணுவத்துறையாக இருந்தாலும் கூட அதனால் ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் அதுக்கு வேலைக்கு முயற்சி பண்ண அது கிடைப்பதற்கான சூழ்நிலை இந்த செவ்வாய் பயிற்சியில் மீனராசிக்கு அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. அந்த அந்யோன்யங்கிறது தரக்கூடியவன் யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். ஆனாலும் அந்த அந்யோன்யமும் சில நேரத்தில் பாதிக்கப்படும். கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகள் உறவாக இருக்கலாம், முதல் முதலாளி தொழிலாளி உறவாக இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுல எரிச்சல் கோபம் வந்தாலும் அதை தாங்கி நீக்கி புரிந்து கொள்கின்ற தன்மையை தரக்கூடிய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால மீனராசியை பொறுத்த வரைக்கும் எந்த இழப்பும் வராமல் பார்த்து கொள்வார். பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கூட அந்த கஷ்டங்களை வந்து காணாமல் செய்கின்ற தன்மை செவ்வாய்க்கு உண்டு. அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதவனை பொறுத்த வரைக்கும் குரு தனஸ்தானத்திலும் செவ்வாய் லாபஸ்தானத்திலும் நகருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தனவரவு என்று சொல்லக்கூடிய பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பாக்கெட்டில் பணம் இருக்கும். தட்டு தடுமாறி மதில் மேல் பூனையாக நடந்த தொழில் கூட ஒரு நல்ல நிலையை நோக்கி நடரும். ஒரு தொழில் நீண்ட நாள் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டவங்களுக்கும், நீண்ட நாள் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல திருமண யோகத்தையும் அவர் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா புதன் புதனை பொறுத்தவரை மீனராசிக்கு எப்பொழுதும் சிறப்பாகவோ இல்லை அதிக நன்மை தரக்கூடிய சூழ்நிலையை அமையா சூழ்நிலை இருந்தாலும் கூட நல்ல சூழ்நிலையை தரப்போகின்றார் புதன். ஒரு நல்ல தொழில் நடத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு புதன் வேணும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள அல்லது காதல் திருமணமோ அது நிறைவேறணும்னா, கடை அந்திம காலம் வரை கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு வரணும்னா, ஒரு ஈர்க்கின்ற தன்மை வேணும்னா, அந்த ஈர்க்கின்ற தன்மை அரசியலில் ஆன்மீகத்தில் அமையலைன்னா புதன் வேண்டும். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு நல்ல தன்மையை, ஒரு நல்ல முன்னேற்றத்தையும், பிறரை கவர்ந்து இழுக்கின்ற தன்மையும் புதன் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, அதாவது களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வரும் நேரத்தில் எதிர்பாராத தனவரவு, பொருளாதார முன்னேற்றத்தை தரும். இந்த செவ்வாய் பயிற்சி என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு முயற்சி செய்தீங்கன்னா அந்த முயற்சியில் ஒரு தடை இருந்து பிரச்சனை இருந்தால் அந்த தடை நீங்கி பிரச்சனை இல்லாத ஒரு நிம்மதியை தருகின்ற ஒரு மாதம். கவலையே படாதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவமானப்பட்டு வேதனைப்பட்டு பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாமல் நீங்கள் மூக்கம் நுழைச்சு பிறர் விஷயத்தில் நீங்களாக வலுக்கட்டாயமாக உதவி செய்து அதனால் துன்பப்பட்டீங்கன்னா அதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். உங்களை வந்து பழிபாவத்தில் தகுந்துவதற்கும் உங்களுடைய வாழ்வை சீர்குலைப்பதற்கும் பகைவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி தொடக்கத்தில் தான் அறிமுகம் இல்லாத மனிதர்களால் ஆபத்துகள் வரும். அதனால தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் மூக்கை நுழைப்பதோ, பேரர் தேவையில்லாத மனிதர்கள் அறிமுகம் இல்லாத மனிதர்களோட பழக்க வழக்கத்தை வைத்துக் கொள்வதோ, அவர்களுடைய உங்களுடைய அந்தரங்க ரகசியங்களை எல்லாம் மனம் விட்டு நீங்கள் பகிர்ந்து கொள்வதோ கடுமையான பாதிப்புகளை தரும். கவலையே பட வேண்டாம். எது இருந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போகிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை செவ்வாய் தருவார். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அற்புதமான மாற்றத்தை தரும். அதாவது தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பதோடு செவ்வாயும் சிறந்திருப்பதனால புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை இருப்பதனால எளிதில் பகைவரை புரிந்து கொண்டு எளிதில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு தன்மையை தருவார். அதே நேரம் சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரகசியம் சொல்கின்றேன். உங்களுக்கு தடையோ ஒரு பிரச்சனையோ அது குடும்பத்தில் இருந்தால், அதாவது கணவன் மனைவி உறவு பிரிகின்ற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அதுக்கு ஒரு காரணம் இப்போ சொல்லலாம். செவ்வாய் பயிற்சியில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரணும்னா, பிள்ளைகள் மத்தியில் ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பங்க இந்த செவ்வாய் பயிற்சியில் வரக்கூடிய வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி மாதம் என்பது என்ன பார்த்தீங்கன்னா பிதுர்காரகனாகிய சூரியன் முருகனை வழிபட்ட வழிபடுகின்ற வழிபட்டு வந்த ஒரு காலகம். அந்த காலம்தான் அந்த சூரியனே முருகனை வழிபடுகின்றார் என்றால் நவ கிரகத்தினுடைய நடுநாயகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியன் என்னை பொறுத்த வரைக்கும் கவலைகளும் கலங்கி நிற்கும் பொழுது அவர்கள் கவலையும் கண்ணீரையும் துடைக்க முடியாமல் கதிரவன் சூரியன் தான். மேகங்கள் கதிரவனை கண்டு விலகுவது போல ஆயிரம் கனவு க கவலைகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட அந்த கவலையிலிருந்து காக்கிற ரட்சகன் சூரியன். அந்த சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு புண்ணிய நாள் தான் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று வெள்ளி செவ்வாயில் ஒரு பாலாபிஷேகம் பண்ணி பாருங்க. அதே நேரத்தில் இந்த வைகாசி மாதத்தில் செவ்வாய் வெள்ளியில் பால் மட்டும் அருந்தி காலை மாலையில் உணவு இருந்தாமல் முருகனுடைய நாமங்களை சொல்லுங்க. கந்தா என்றோ கடம்பா என்றோ முருகா என்றோ வழிபாடு அவன் நாமத்தை சொல்வதோடு முருகனுடைய நினைவோடு இருந்து பாருங்கள். எளிய பரிகாரம். மீனராசிகள் பட்ட கஷ்டத்துக்கும் பட்ட அவமானத்திற்கும் அடிவயிற்றில் இருந்த பயத்திற்கும் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு தீர்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்திலே வரக்கூடிய நாள். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு குடும்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வருது, இல்லை உறவுக்குள்ள ஒரு பாதிப்பு வருதுன்னா அது தந்தை வழியில் ஏதாவது ஒரு சாபமாக இருக்கலாம், தந்தை வழியில் ஏதாவது ஒரு பாதிப்பாக இருக்கலாம். அது எதுன்னு பாருங்க. ஒரு ஜோதிடரை சந்தித்து தந்தை வழியில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் கூட கவலைப்படாதீங்க, சூரியனுடைய அருளை பெற்றுவிட்டாலே போதும். அதுக்கு ஒரே வழிதான் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வதோடு பாதசனீஸ்வரர் ஆலயம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. அவ்வாறு செய்வீர்களால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். ஒரு கிரகம் முழுமையான நமக்கு பலனை தருதுன்னா அதை பெறுவதற்கான சூழ்நிலை மனநிலை நமக்கு இருக்கணும். அதை பெறுவதற்கான ஒரு உடல்நிலை நமக்கு இருக்கணும். மனசு உடம்பையும் ரெண்டையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் எதுன்னா செவ்வாய் தான். செவ்வாய் சரியாக அமைந்து விட்டாலோ அற்புதம். நில சம்பந்தமான பிரச்சனையோ இல்லை நிலம் வாங்குவதற்கான ஒரு சம்பந்த பிரச்சனையோ வீடு கட்டுவதில் பிரச்சனை இருந்தாலும் கூட அது படிப்படியாக குறையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் மாறுகின்ற ஒரு நல்ல நிலை தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மீனராசிக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் ரணம் ருணம் என்று சொல்வார்கள். ரணம் என்றால் நோய், ருணம் என்றால் கடன். அந்த இரண்டும் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி இந்த சூரிய பயிற்சி மீனராசிக்கு.